கர்த்தர் உன் நுகத்தை முறிக்கிறதுக்கு உன் மேல வச்சிருக்கிறது அபிஷேகம்.
Because God has kept the anointing upon you to destroy your yoke.
நீங்கள் ஏசாயா 10ஆம் அதிகாரத்தை வாசிங்கன்னா தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
If you read in Isaiah chapter 10, glory be to the name of God.
ஏசாயா 10ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தை வாசிங்க.
Isaiah 10 and verse 27.
அந்நாளில் உன் தோளினின்று
அந்நாளிலே உன் தோளினின்று சுமையும் உன் கழுத்தினின்று அவன் நுகமும் நீக்கப்படும்.
அவன் சுமையும் உன் கழுத்தினின்று அவன் நுகமும் நீக்கப்படும். அபிஷேகத்தின் நுகம் முறிந்து போம்.
தமிழ்ல அபிஷேகத்தின் நுகம் இருக்கு, ஆனா சரியான இங்கிலீஷ்ல பாருங்க, அபிஷேகத்தினாலே முகம் முறியும்.
But it said in English it is said, the yoke shall be destroyed because of the anointing.
வாசிங்க,
The yoke shall be destroyed because of the anointing.
Anointing, உன்னுடைய நுகம் முறியும்.
The yoke shall be destroyed.
ஏன்னா அபிஷேகத்தினால முறியும்.
Because of this anointing, your yoke shall be destroyed.
உன் நுகத்தை மேல வைக்கலாம், உன் சுமைய மேல வைக்கலாம், நீ எந்த அவமானத்தை வைக்கலாம், நீ எல்லாத்தையும் மேற்கொள்றதுக்கு ஆண்டவர் வச்சிருக்கிறது anointing.
They may place the yoke upon you. They may burden you. They may keep all the shame upon you. But God has kept anointing to overcome everything in your life.
கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதா.
Glory be to the name of God.
நான் சொல்லுவேன், அபிஷேகம் அந்நிய பாஷை பேசுறதுக்கு மாத்திரம் இல்ல, பேய் ஓட்டுறதுக்கு மாத்திரம் இல்ல, உன் மேல வைத்த அபிஷேகத்தையும்
I would tell you, anointing is not only to speak in tongues, not only to cast away the devils. The anointing that is kept upon you,
அந்த அபிஷேகம் மேல இறக்குமானா உன் மேல எத்தனை நுகம் வரலாம்,
and if the anointing stays on you, there might be any yoke that is placed upon you.
உன் மேல எத்தனை நுகம் வரலாம், அத்தனையும் முறிச்சு போடுவ.
There might be any kind of yoke that is placed upon you. It will destroy everything.
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to the name of God.
தேவன் சிம்சோனை அபிஷேகம் பண்ணினார்.
God anointed Samson.
தேவன் அவனை தெரிந்து கொண்டார்.
God chose him.
அபிஷேகம் வந்த போது கர்ஜிக்கிற சிங்கம் வந்துச்சு, ரெண்டா கிழிச்சான்.
And when there was anointing that came upon him, and there was a devouring lion, and he smote it away.
அபிஷேகம் வந்தது, வாசல் நிலையா புடுங்கினான்.
When the anointing came upon him, and he took away the doorpost, there was anointing came upon him.
அபிஷேகம் வந்தது, பச்சை தாடை எலும்பு 1000 பேரை கொன்னான்.
He took a raw bone and killed 1,000 people.
எல்லாரும் என்ன சொன்னாங்க தெரியுமா?
What did everyone tell him?
இந்த பலம் எப்படி வந்தது?
How did he receive such a strength?
இந்த அபிஷேகத்தினாலே அத்தனையும் மேற்கொண்டான்.
Because of his anointing, he was able to overcome everything.
ஒருத்தன் நிக்க முடியல.
None was able to withstand.
300 நரிய பிடிச்சு வாழை கட்டினான்.
And he tied the tails of the 300 foxes.
பெலிஸ்திய பாளையத்தை கொளுத்தினான்.
And he also burned the Philistine army.
எது வரைக்கும்?
Until when?
அபிஷேகம் இருந்த வரைக்கும்.
Until the anointing was upon him.
சாத்தான் பார்த்தான், இவனுடைய பலம் எங்க இருக்குன்னு கேட்டா அபிஷேகத்தில் இருக்கு, அபிஷேகத்தில் இருக்கு.
Satan looked at. Where is his strength? It is on his anointing. So it is on his anointing.
இவன் அபிஷேகத்தை எடுத்துட்டா சாதாரண மனுஷனாயிடுவான்.
If I remove the anointing from him, he will become an ordinary man.
இன்றைக்கு விசுவாசிகளை விட்டு சத்துரு எடுக்க முயற்சிக்கிறது பணத்தையோ பலத்தையோ அல்ல, அவனுக்கு தேவை உன் அபிஷேகம்.
It is not the money or riches that the devil is trying to take away from the believers, but it's anointing.
ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, அபிஷேக தைலம் என்னும் கிரீடம் உன் தலை மேல வச்சிருக்கேன்.
Because the Bible says, Because a crown of anointing is placed upon your head.
நீ எதை வேணா இழக்கலாம்ப்பா,
You can lose anything in your life.
என்ன வேணா இழக்கலாம், உன் பேரை இழக்கலாம், உன் எதை வேணா இழக்கலாம்.
You can lose anything. You may lose your name. You can lose anything.
எதை இழந்துடாத,
But don't lose what?
உன் அபிஷேகத்தை மாத்திரம் இழந்துடாத.
Don't lose your anointing.
உன் அபிஷேகம் உன்னை போதிக்கும், உன் அபிஷேகம் நடத்தும்.
Your anointing will preach you. Your anointing will lead you.
இன்றைக்கு பிசாசு ரொம்ப கவனமா இருக்கிறது.
Today, the devil is very much monitoring to remove the anointing from the church.
சபையை விட்டு அபிஷேகத்தை எடுத்துடணும். தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to the name of God.
விசுவாசி விட்டு அபிஷேகத்தை எடுத்துடணும்.
To remove the anointing from the believer.
நான் சொல்லுவேன், தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதா.
Glory be to the name of God.
என்ன நிந்தை வந்தாலும்
No matter it might be any reproach,
அபிஷேகத்தை காத்துக்கொண்டான்.
he kept his anointing.
என் மேல ஒரு அபிஷேகம் இருக்கு.
There's anointing that is placed upon me.
America தேசத்துல ஒரு பத்திரிகை ஒன்று நடத்தப்பட்டது.
In America, there was a magazine that was established.
ரொம்ப Famous magazine.
It was a famous magazine.
அப்ப இவர் பேரை கெடுக்கிறதுக்கு அதே பேர்ல ஒரு பத்திரிகை ஒருத்தன் ஆரம்பிச்சான்.
Just to spoil his name, there was another magazine started with the same name.
ஆரம்பிச்சு இவர் என்ன எழுதுறாரோ அதுக்கு நேர் எதிரடே எழுதினான்.
Whatever he writes, they will write against him in the magazine.
அப்போ ஒரு லாயர் வந்தார்.
So there was a lawyer who came.
அந்த லாயர் வந்து,
The lawyer said,
pastor, இந்த பேப்பரை பார்த்தீங்களா?
Pastor, did you look at the magazine?
Same name, ஒரே நேமில் பத்திரிகை வருது.
It is the same name. It is the same name, but there's a magazine coming in the same name.
இது முழுவதும் உங்களுக்கு நேர் விரோதமாக எழுதும்.
This is totally against you.
நீங்கள் ஒரே ஒரு சைன் மட்டும் பண்ணி கொடுங்க,
You just sign a single paper.
ஒரு sign,
Just we need a single sign from you.
மற்றதை நான் பார்த்துக்கிறேன்,
The rest I will take care.
அவனை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ஒரு சைன் மட்டும் பண்ணி கொடுங்க.
I will take care of him. You just make a signature.
அவர் என்ன சொன்னார்னா, Brother, பத்திரிகை போனா போட்டு brother,
You know, what did he tell? Brother, let the magazine go, no problem.
என் பேர் போனா போட்டு brother, என் அபிஷேகத்தை நான் இழக்க மாட்டேன் brother.
Let my name be lost. I don't want to lose my anointing.
I want my anointing.
I want to keep my anointing.
Paper போதா, பேர் போதா, போட்டு brother.
Let the magazine go. Let my name go. Let it go.
அபிஷேகம் போடக்கூடாது brother, எனக்கு அபிஷேகம் வேணும்.
But I don't want to lose my anointing because I need anointing.
நான் போய் இதுக்கு அங்கே நிற்கணும், வேண்டாம் வேண்டாம்.
Why should you go and stand there? I don't want that.
கடைசி வரைக்கும் எதை காப்பாற்றிக்கிறேன்?
Until what? Until in what I will keep?
அபிஷேகத்தை காத்துக்கிறேன்.
I will keep my anointing.
அன்றைக்கு பா சுந்தரையா சொன்னாங்க, தம்பி, இந்த மாதிரி ஒரு மனுஷன் தன் அபிஷேகத்தை காத்துக்கிட்டான், நீயும் அபிஷேகத்தை காத்துக்கணும்.
That day, Pastor Sundaraya said, Brother, so such a man kept his anointing, so you also keep your anointing.
எனக்கு அப்பெல்லாம் புரியலை.
I did not understand then.
இப்போ அடிக்கடி நம்ம தம்பிமார் இந்த வெப்சைட்லாம் போட்டிருக்காங்களே,
Today we have many websites here.
ஒருக்கா வந்தாங்க, Pastor, உங்கள் பேர்லேயே வெப்சைட் ஓப்பன் பண்ணி
They came here. Pastor, there's a YouTube channel in your name,
உங்களை பற்றி கேவல கேவலமாக எழுதியிருக்கான் pastor,
and they are writing many things against you.
ரொம்ப கேவலமாக எழுதியிருக்கான்.
They are writing many despicable things about you.
என்ன பண்ணலாம் பாஸ்டர்?
What can we do?
கண்ணை இருத்தி மூடியிருப்பா.
Just close your eyes.
No answer,
There's no answer to tell.
no answer.
There's no answer to tell.
பதிலே பேச.
There's no answer to give them.
Pastor ரொம்ப கேவலம் எழுதுறான் பாஸ்டர்.
They're writing very ill about you.
எழுதிட்டு போறான், அவனுக்கு உரிமை.
Let them speak, it is their right.
நான் ஒரு 2.5 மாதத்துக்கு முன்னால இங்க ஒரு செய்தி கொடுத்தேன்,
So a few months back, I gave a sermon here.
ஓநாய்களுக்கு எச்சரிக்கையா இருங்கள்.
Be careful of the wolves.
அடுத்த வாரம் எனக்கு ஒருத்தர் அனுப்புனார், full message, full message.
Next week there
ஒரு பாஸ்டர் பேசுறாரு.
was a sermon preached by a pastor.
நான் அந்த சபையை பார்த்தேன், 60% எல்லாம் வெள்ளை வெளேர்னு உட்கார்ந்துருக்க ஓநாய்கள்.
I looked at the church. It is like almost white and white. The wolves sitting in a white garment.
யாரு ஓநாய்?
Who are the wolves?
ஏசிய வெள்ளை வெளேர்னு உட்கார்ந்துருக்க அத்தனை ஓநாய்.
The one who are seated in the white garments are wolves.
இதுக்கு பிரசங்கம் பண்ற நான் ஒரு ஓநாய்.
And the one who is preaching, I'm a wolf.
ஐயோ, அதுக்கு வசனம் எடுத்து நான் ஓநாய், நீ ஓநாய், நம்ம சபையே ஓநாய்.
I'm a wolf. Our church is full of wolves.
கேட்கறதுக்கு சூப்பரா இருந்துச்சு.
It was very good to hear.
மனுஷன் ஒரு மணி நேரம் பேசியிருந்தான்.
He spoke for 1 hour.
எனக்கு ஒரு பாஸ்டர் ஃபோன் பண்ணார்.
A pastor called me.
Pastor, இவனை இப்படியே விட்டா சரிப்பட்டு வராது,
Pastor, if you leave him as such, it will not be good.
இவனை ரெண்டுல ஒண்ணு பார்க்கணும்.
We need to ask him.
சாமி, நான் ஓநாயா, நான் அபிஷேகம் பெற்றவனா?
I said, let I be a wolf, but am I anointed?
எனக்கு தெரியும்பா.
I know.
என்ன போதிக்கிறது ஓநாயா, எனக்கு அபிஷேகம் பெற்ற எனக்கு தெரியும்பா.
I know who is preaching me. It is a wolf or the anointed.
நான் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கிறேனோ இல்லையோ, யூடியூப்புக்கு ரொம்ப ஆசீர்வாதமா இருக்கேன்.
Though I am a blessing to you or not.
அவன் கண்ட கண்டதெல்லாம் எழுதுறான், என்னென்னமோ எழுதுறாங்க.
All the people who YouTube write many things. They speak everything ill.
இதுக்கு பதில் சொல்றதுக்கு நான் இருக்கேன்?
I am here sitting to reply all them.
இதுக்கு பதில் சொல்றதுக்கு எனக்கு அபிஷேகம் இல்லைங்க.
I don't have anointing to reply them.
எனக்கு கொடுத்த மந்தையை மேய்க்கிறதுக்கு அபிஷேகத்தை கொடுத்தாரு.
God has given me anointing to take care of the flock.
நான் சொல்லுவேன் அருமையானவர்களே, யார் பேசட்டும், யார் எழுதட்டும், யார் அவமானப்படுத்தட்டும், யாரு துப்பட்டும், யாரு குட்டட்டும், நான் யாரு?
I will tell you, beloved ones, let people speak. Let me write, they may write anything. Let people may shame us. Let people spit upon us. Let people buffet us. Who am I?
கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார்.
The Spirit of God is rested upon me.
You keep your anointing.
You keep your anointing.
உங்க அனாயிண்டிங் காத்துக்குங்க, உங்க அபிஷேகத்தை காத்துக்குங்க.
You keep your anointing. You keep your anointing.
அதுதாங்க உங்க கிரீடம்.
And that is your crown.
நீங்க காத்துருங்க.
You wait.
தேவன் உங்களுக்கு செய்த உயர்வுகளை நீங்கள் அனுபவிக்கிற வரைக்கும், அந்த அனுபவிக்கிற நாள்ல சொல்லுவான், சிறைச்சாலை இந்த கைதியை பார்த்து சொல்றான், தேவனுடைய ஆவியை பெற்ற இவன்.
You wait until you see the exaltation of the Lord that He does in your life. And they said that day
தேவனுடைய ஆவியை இழந்து போன இவன் இல்ல.
is not the one who lost the Spirit of God.
உலகத்தில் அத்தனை இழந்தாலும் ஒன்ன வச்சிருக்கான், அபிஷேகத்தை வச்சிருக்கான், அபிஷேகத்தை வச்சிருக்கான்.
He lost though everything in this world. There's one thing that he had. It's the anointing of God. He kept the anointing.
கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதா?
Glory be to the name of God.
எனக்கு நிறைய ஊழியக்காரங்க கேட்பாங்க, pastor இந்த 75 வயசுல இப்படி அனாயிண்டிங் அபிஷேகத்தோட செய்தி கொடுக்க உங்களால எப்படி முடியுது பாஸ்டர்னாரு.
There are many pastors who used to ask, How are you able to?
அதான் எனக்கும் தெரியல.
They asked me, how are you able to preach with such anointing in the age of 75?
அதுக்கு நான் ரொம்ப விலை கொடுத்துருக்கேன் brother.
I have given a great price for that.
ஒவ்வொரு நாளும் ரொம்ப விலை கொடுக்குறேன் அதுக்கு.
I used to pay a greater price for that.
நான் ஆண்டவர்கிட்ட ஒன்னதான் கேட்கிறேன், ஆண்டவரை எதை காக்கிறேனே இல்லையோ,
I asked God only one thing. Lord, whatever I may keep or not,
என்னுடைய அபிஷேகத்தை காத்துக்க உதவி செய்ய ஆண்டவர்.
but help me to keep my anointing.
என்னை அபிஷேகித்தீரு, என்னை வேறு பிரிச்சீரு, இந்த அபிஷேகத்தை கடைசி வரை காத்து கொண்டு இந்த அபிஷேகத்தோடு உங்களுடைய சன்னிதானத்துக்கு வரணும்ப்பா.
Lord, you have anointed me. You have consecrated me. But let me keep this anointing forever. And I need to come to your presence with this anointing, Lord.
அருமையான விசுவாசிகளே, உங்களுக்கு விரோதமாக என்ன நிந்தைகள் என்ன இழக்க வேண்டியது வரலாம்,
My dear beloved of God, there might be anything you may have to lose in your life,
அபிஷேகத்தை மாத்திரம் இழந்துடாதீங்க.
but don't lose your anointing.
மூன்றாவதாக தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
Thirdly, glory be to the name of God.
1 Samuel 24ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம்.
1 Samuel chapter 24 and verse 17.
தாவீதை பார்த்து, நீ என்னை பார்க்கிலும் நீதிமான், நீ எனக்கு நன்மை செய்தாய், நானோ உனக்கு தீமை செய்தேன். நீ எனக்கு நன்மை செய்ததை இன்று விளங்க பண்ணினாய்.
ஆ ஆ
கர்த்தர் என்னை உன் கையில் ஒப்பு கொடுத்திருந்தும் நீ என்னை கொன்று போடவில்லை.
ஆ ஆ
ஒருவன் தன் மாற்றானை கண்டுபிடித்தால் அவனை சுகமே போக விடுவானோ?
ஆ ஆ
இன்று நீ எனக்கு செய்த நன்மைக்காக கர்த்தர் உனக்கு நன்மை செய்வாராக.
ஆ ஆ
நீ நிச்சயமாக ராஜாவாய்
நீ நிச்சயமாக ராஜாவாவாய்.
இஸ்ரவேலின் ராஜ்ய பாரம்
இஸ்ரவேல் ராஜ்ய பாரம் உன் கையிலே நிலவரப்படும் என்று.
உன் கையில் நிலவரப்படும் என்று அறிவேன்.
I know, behold, I know well that thou shalt surely be king, and that the kingdom of Israel shall be established in thy hand.
நல்ல கவனிங்க.
Listen carefully.
என்றைக்கு இவன் அபிஷேகம் பெற்றானோ
The day when he was anointed,
அன்றையில இருந்து ஓடுறான்.
from that day he is running.
வேதம் சொல்லுது, அவன் செய்த நன்மையே அவனுக்கு தீமையா வந்து முடிஞ்சது.
The Bible says, all the good that he has done has become evil for him.
எங்க எல்லாரும் பயந்து ஓடிட்டானுங்க.
Every people are afraid of him.
இவன் ஜீவனை கையில பிடிச்சிட்டு கோலியாத்துக்கு விரோதமா போனாங்க.
But he took his life and he went against the Goliath.
கோலியாத்தை கொன்னாங்க.
And he killed Goliath.
அவன் இஸ்ரவேலுக்கு செய்த நன்மை தான் இவனுக்கு தீமையா முடிஞ்சது.
The good that he did for Israel became an evil for him.
Saul சொல்றான், இவன் உயிரோடு இருக்கிற வரைக்கும் ராஜாவா நிலைக்காது.
Saul said, until he is alive, my kingdom shall not be established.
நான் சுருக்கமா சொல்றேன், வனாந்தரம் விட்டு வனாந்தரம் ஓடுறான்.
In short, I would tell you, he is running from wilderness to wilderness.
அவர் சொன்னாரு, ஆண்டவரே, நான் தேவனுடைய ஆலயத்துல போய் பண்டிகை நாளில எவ்வளவு சந்தோஷமா இருந்தேன்.
He said, Lord, I was very happy in the temple of God during the feast.
இப்ப நான் எங்க போக முடியலைன்னா தேவனுடைய ஆலயத்துக்கு கூட போக முடியல.
But where am I able to go? I'm not able to go even to the temple of God.
ஆலயத்துக்கு போக முடியல, வீட்டுக்கு போக முடியல, வனாந்தரம் விட்டு வனாந்தரம் அலைகிறேன்.
I'm not able to go to the temple of God. I'm not able to go to my home. I'm running from, wandering from wilderness.
ஆனா நீர் என்ன சொன்னீர்னா, நான் ராஜாவாவேன்னு சொன்னீர்.
But what did you tell? You said, I will become a king.
ஆனா அவர் சொல்றாரு, என் ஆத்மா ரொம்ப கலங்குது.
But he said, My soul is very much disquieted.
எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, எங்கப்பா தேவன் அபிஷேகம் பண்ணாருன்னு சொல்ற, தேவன் உன்மேல் பிரியமா இருக்கிறாருன்னு சொல்ற, கர்த்தர் உன்னோடு இருக்கிறான்னு சொல்ற, எங்கே உன்னுடைய தேவன்?
What the people is saying. You say God has anointed you. You say God is well pleased about you. You say God is with you. But where is your God?
நாள்தோறும் சொல்றது N இருதயத்தை பிளக்கிற மாதிரி இருக்கு.
Each and every day they tell, it is like breaking my heart.
நிந்தை என்னால தாங்க முடியல, N ஆத்துமா ரொம்ப கலங்குது, நான் என்ன பண்றேன்னு தெரியல.
I'm not able to endure this reproach. My soul is very much dismayed. I don't know what to do.
ஆத்மாவே wait, கர்த்தர் காத்திரு, கர்த்தர் ரட்சிப்பை கொடுப்பார்.
Oh, my soul, you wait. You wait for the Lord, and God will bring a salvation.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.